விரும்பி லா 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 லலா லாலா லா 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 லலா லா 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 லாலா லா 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 வீட்டில் வேலை செய்யலாம் விரும்பி நாமும் செய்யலாம் படுக்கை சுருட்டி வைக்கலாம் கரையை கூட்டி பெருக்கலாம் லா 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 உண்ணும் தட்டை கழுவலாம் உடுத்தும் உடைகள் மடிக்கலாம் கடையில் பொருட்கள் வாங்கலாம் செடிகள் நட்டு வளர்க்கலாம் லா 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 லாலா லாலா லா லா இந்த வேலை பெரிதன ஏற்ற தாழ்வு இல்லையே எந்த வேலையாயினும் எல்லோருமே செய்வோமே எல்லோருமே செய்வோமே